ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடர் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் பிடிபடாம உங்களுடைய சாமர்த்தியத்தினால குடும்பத்தையும் சரி நிர்வாகத்தையும் சரி திறம்பட நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மீனராசியர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் பலன்களை எடுத்து சொல்றாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகம் நன்றாக இருந்துச்சுன்னால் எல்லாமே சாதகமா இருக்கும். அதன்படி இந்த மீனராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் இந்த மாசம் நல்ல வலுவா அமர்ந்திருக்கு. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் பக்தி ஸ்தானத்துல சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 6ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்துல விரயாதிபதியே அமர்ந்திருக்கின்றார் சனி பகவான், அவரோடு ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள். சரி, கிரக மாறுதல்களினால் பலன்கள் கிடைக்குமான்னு பார்த்தா அதுதான் உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பான பலன்களை அமையப்போதும். அட்டமாதிபதியாகிய சுக்கிர பகவான் 21ஆம் தேதி வரை 4ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். உங்கள் ராசிநாதனோட சேர்ந்து பிரச்சனையை கொடுத்து விட்டார். அவர் 20ஆம் தேதி கடகராசிக்கு மாறுகிறார். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 5ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த சூரிய பகவான் 6ஆம் இடமாகிய சொந்த வீட்டுக்கு சிம்ம ராசிக்கு மாறுகின்றார். 25ஆம் தேதி 7ஆம் இடத்தை விதியாகிய புத பகவான் அவர் சிம்ம ராசிக்கு மாறுகின்றார். இதுதான் கிரக மாறுதல்கள். அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்னென்ன சுப யோகங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி பாக்குறீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் தேதி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதமும் பௌர்ணமி விரதமும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை திதியும் வருகிறது.
ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான பண்டிகை நாட்கள். பொதுவா ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் துவங்கினாலே சுபமான மாதம். அப்ப முகூர்த்தங்கள் நிறைய வரும். இந்த முகூர்த்தங்கள் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருக்கான்னு சொல்லி பாக்குறப்ப ஆகஸ்ட் மாதம் 20, 21, 27, 28, 29 இந்த 5 நாட்களும் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. சரி, மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல நன்மையா அப்படின்னு பார்த்தா பொதுவா 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறப்ப தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தனாதிபதியாகிய பாக்கியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால தன பாக்கியங்கள் பல்கி பெருகும். குடும்ப உறவுகள் அந்யோன்யமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எண்ணிய செயல்கள் யாவும் ஜெயமாக முடியக்கூடிய வாய்ப்பு, அவ்வளவு பலமும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல மீனராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நான் முதல் சொன்ன சிறப்பாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருந்தாலே தொழில் நன்றாக ஓடும். அவ்வளவு வியாபாரங்கள் நடந்தாலும் பண பொருளாதாரம் இன்னும் அதிகமாக சர்க்குலேஷன் இருக்கும். அதனால புது முயற்சிகள் யாரும் செய்ய நினைச்சீங்கன்னா இந்த மாதத்தை பயன்படுத்திங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்க போயிருது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் கிடைக்கும், சுப மங்களங்களும் கிடைக்கும், சுப யோக லாபங்களும் நிறைய கிடைக்க போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் ஒரு மத்தியமான மாதம். அதாவது லாபமும் கிடைக்கும், அதே நேரத்துல சற்று சிரமமான நிலைகள் கிடைக்கும். என்ன இருந்தாலும் உத்தியோகஸ்தர்களின் கை ஓங்கி நிற்கும். நீங்க சொல்றதுதான் நடக்கும். எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை நீங்க ஜெயிச்சு வரக்கூடிய வல்லமை கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சில இழப்பீடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல அரசியல்ல ஒரு திருப்பங்களும் ஏற்படுவதற்கு நிறைய திருப்பங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல எதிர்பார்க்கலாம். அது குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு மேல சிம்மத்துல சூரிய பகவான் வர்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரெவல்யூஷன்ங்கிற மாதிரி நடக்கிற அளவுக்கு அரசியல் ரீதியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு மீனராசிக்காரங்களே கொஞ்சம் பதட்டத்தை தணிச்சிருங்க. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த மாசத்துல உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு முக்கியமான காரணம் அமையும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு மிகப்பெரிய அந்யோன்யத்திற்கும் ரொம்ப பெரிய அந்யோன்யமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது காதல்னு சொல்லுவோம், 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவின்னு சொல்லுவோம். அப்ப இந்த காதல் சேர்றப்ப பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், சுப செய்திகள் கிடைக்கும்.
கல்யாணமாகாத பெண்களுக்கெல்லாம் கல்யாண செய்திகள் கிடைக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். அது குறிப்பா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பலமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் இன்னும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பா சொல்ல போனோம்னா ஆடை ஆபரணங்கள், கலைத்துறை, கட்டிடத்துறை, சினிமா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கும் சர்க்குலேஷன் மணி யார் யாருக்கு இது பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல ஒரு பெரிய லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு நல்ல பலனே நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மீனராசி என்பதில் இறை பலமும் கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. குறிப்பா சொல்ல போனா வெளிநாடு, வெளிமாநிலம், தூர்தேசத்தை பயணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, உங்கள் அருகிலே இருந்து கொண்டு சிலவங்க உங்களுக்கே வந்து ஏதாவது சில தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படுத்துவாங்க. அவர்களெல்லாம் இனம் கண்டு அறிந்து சற்று விலகில்லுங்கள், அல்லது வந்து அவங்ககிட்ட வந்து விலகுங்கிறதே ரொம்ப நல்ல வார்த்தை தான். அதனால நீங்க விலகுறதே நல்லது. அந்த அளவுக்கு உண்டு. தோள் மேல் கை போட்டு உங்களுக்கு தோழமையை பாராட்டியே உங்களுக்கு கலந்துருப்பாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த உடல் ரீதியா சம்பந்தப்பட்டது, மன ரீதியா சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உடல் ரீதியான்னு சொன்னா பாத்தீங்கன்னா குறிப்பா உங்களுக்கு பாக்குறப்ப முதல் பின்தலை வலிக்கும். அடுத்து வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி செவ்வாய் ஏழாம் பாறை பார்க்கல ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. இறைபலம், தெய்வ பலம் இந்த மாசத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பாக்குறப்ப முதல்ல வரலட்சுமி விரதம் வருகிறது. அந்த வரலட்சுமி விரதத்துல அம்மாவை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து கோகுலாஷ்டமி வருகிறது, கிருஷ்ண பரமாத்மா கண்ணனை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது, ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. மீனராசி என்பதே இந்த மாசம் வந்து உங்களுக்கு அதாவது வந்து சனியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பாதச்சனியாக இருந்தாலுமே உங்களுக்கு பாதகம் தராது, பலம்தான் ரொம்ப லாபத்தோடு தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் பயன்படுத்திங்க. இந்த மாதம் உங்களுக்கு இனிய சுபமான மாதமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.